ஒரு நபரா மாத்துவது ஒரு லக்கி பர்சனா மாத்த முடியுமா அதுக்கான பரிகாரமோ உள்ள மந்திரங்களோ ஏதாவது இருக்கா சார் கண்டிப்பா அது அதுவும் அந்த சுய ஜாதகத்தில் இருந்தா நம்மள எத்தனையோ பேரை பார்த்துருப்போம் நேர்களை கரெக்டு தானே இவரெல்லாம் எப்படி அவ்வளோ பெரிய ஆள் ஆனாரு இவர் கடிச்சிச்சு பாடுறா ஜாக்பாட் அப்படின்லாம் சொல்லியிருக்கோம் இல்லையா பல நேரங்களில் புரிஞ்சுக்கணும் நண்பர்களே இப்ப நான் சொல்றது எல்லாத்துக்கும் பொருந்தாது ஆனா இது அவருடைய சுய ஜாதகத்தில் எத்தனை பேருக்கு தெரியும் ராகு நூறு சுக்கரனுக்கு சமம் சரிங்களா அவர் நல்லவர் கெட்டவர் இந்த இந்த சப்ஜெக்டுக்குள்ளெல்லாம் நம்ம வரல அந்த ராகு ஒருத்தரை நினைத்தால் அவருடைய வாழ்க்கையில சாதாரண நிலையில் இருந்தாலும் கோமானாக உயர்த்துவார் அதுதான் திருப்பின்னு சொல்றேன் இது எல்லாத்துக்கும் பொருந்துமா பொருந்தாது அதுவும் சுயஜாதகத்தின் தன்மையை பொறுத்தே லக்க கொடுக்கறது அது நல்ல லக்கா கெட்ட லக்கா அது நல்ல வழியில வருதா கெட்ட வழியில வருதா இதெல்லாம் சப்ஜெக்ட் கிடையாது சரிங்களா அப்போ திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடியது நினச்சி பார்க்காத அபவிருதியான யோகங்களை கொடுக்கறது அப்போ நீங்கள் போய் குடுகுடுன்னு போய் ராகு காலத்தில் ராகு கும்பிடக்கூடாது நீங்கள் புரிச்சிக்கணும் அப்போ தப்பு அதெல்லாம் சரிங்களா உடனே அங்கே போயிட்டு உடனே அர்த்த காயம் மகாவீரம் சந்திராதித்ய விமர்சனம் திமிகாக பசம் பூத்தம் தம் ராகும் பிரணமாம்யகம்னு சொல்லிட்டு உங்கள் ஜாதகத்தில் அவர் கெட்டவராக இருந்தார்னு நினச்சிக்கோங்க நீ வா இப்பதான் உன்னை இவ்வளோ நாள் அடிக்கலாம் நினைச்சுட்டு இருந்தேன் நல்லா மாட்டின்ட்டேன்னு பிடிச்சிப்பார் அவர்கிட்டலாம் போகக்கூடாது அதனால நீங்க என்ன பண்ணணும் ராகுவுக்கு பிரீத்தி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஃபர்ஸ்ட் யாரை பிடிக்கணும்னா மகாகாளி அதே மாதிரி வாராகி துர்காதேவி பத்ரகாளி சோ இந்த பத்ரகாளி இவங்களெல்லாம் நீங்க என்ன பண்ணுங்க திடீர் அதிர்ஷ்டம் வேணும் உங்களுக்கு என்ன ஒண்ணுமே பிடிக்கலீங்க எனக்கு லக்கே இல்லாம இருக்குங்க அப்படின்னு சொல்றவங்கலாம் ஏடா இதுக்கெல்லாம் வந்து இவர் உட்காந்து மகாலட்சுமியை சொல்லுவாரு இதெல்லாம் பண்ணுவாருன்னு பார்த்தா இவர் என்ன சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்காருன்னு நினைக்காதீங்க நம்ம ராகு கேதுவோட கண்ட்ரோல்ல தான் நம்மளாம் வாழ்ந்துட்டு இருக்கோம் சரிங்களா ஸோ அதனால இந்த தெய்வங்களை நீங்கள் இறுக்கமாக பிடிக்கணும் எந்த நேரத்தில் பிடிக்கணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது ரெண்டே விஷயம் பண்ணுங்கள் உங்களுக்கு லக்கே இல்லை அடுத்த நிலைக்கு முன்னேறியே ஆகணும் எல்லாமே லாக் ஆகிடுது எமகண்ட நேரத்தையும் ராகுகால நேரத்தையும் பிடிச்சிக்கோங்க குறிப்பாக ராகுகால நேரத்தில் கடைசி அரை மணி நேரம் பேர் அமிர்த கடிகைன்னு பேர் இந்த அமிர்த கடிகைன்னு சொன்னால் அந்த நேரத்துல அது விஷகாலம் தான் அந்த விஷகாலமா இருந்தாலும் அந்த நேரத்துல அமிர்தத்தை மட்டும் தான் ராகு பகவானால அமிழ முடியும் அதாவது உமிழ முடியும் உமிழ முடியும்னா கக்க முடியும் அந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணணும்னா நீங்க மனசார யாரை நினைச்சுக்கணும் துர்காதேவியை நினைச்சுக்கணும் பத்ரகாளியை நினைச்சுக்கணும் காளியை நினைச்சுக்கணும் இதுக்காக கோயில் கோயிலுக்காக போகணுன்னா அவசியம் அன்பர்களே அந்த டைத்துல ராகு பகவானா நினைக்க வேண்டாம் அலாம் போட்டு வச்சுக்கோங்க தட் இஸ் அலாரம் போட்டு வச்சுக்கோங்க போட்டு வச்சுட்டு கடைசி அரை மணி நேரம் இப்போ பத்திரட்டு பன்னெண்டு ராகு காலம்னு வச்சுக்கோங்க பத்திரெண்டு பன்னெண்டு ஆகுதுன்னா பதினொன்றிலேருந்து பன்னெண்டு மணி இருக்கும் அரை மணி நேரம் உட்காந்துருக்க வேண்டாம் இந்த பதினொன்றிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே அது என்ன டைம் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி அந்த டயத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கள் மனசார துர்காதேவியை தேவியை நினச்சிக்கோங்க நினச்சிட்டு எனக்கு திடீர் அதிர்ஷ்டம் வேணும் திடீர்னு எனக்கு யோகம் வேணும் அப்படின்னு மனசார நினச்சிக்கோங்க நினச்சிட்டு இது பண்ணுங்கள் இது பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு விநாயகர் ஏதோ ஒரு விநாயகரை மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க அதுக்கப்புறம் உங்கள் குலதெய்வத்தை மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க நீங்கள் எப்பேற்பட்ட கஷ்டத்தில் இருந்தாலும் சரி உங்களை யாராவது அன்லக்கி பர்சன்னு சொன்னாலும் சரி இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள் உங்களை அறியாமலே திடீர் திடீர்னு உங்க வாழ்க்கையில பெரிய அமானுஷியமான சில சக்திகளை கொடுப்பார்கள் நான் சொல்றது புரியுதுங்களா இதை நீங்க செய்யுங்க ரெண்டாவது எல்லா விஷயமுமே தடை மேடம் சொன்னாங்க பாருங்க எதை தொட்டாலும் தடை அப்படின்றவங்க யமகண்ட நேரத்துல புடிங்க யமகண்ட நேரத்துல யார மனசால நினைச்சுக்கோன்னா விநாயக பெருமான மனசுக்குள்ள நினச்சுக்கணும் காளி தேவிய மனசுக்குள்ள நினைச்சுக்கணும் அப்ப நீங்க மனசுக்குள்ள சில பேர்லாம் அவங்களை தப்பா சொல்லுவாங்க காளி தேவியே கும்பிடக்கூடாது காளியை வீட்டில் வச்சுக்கிங்கன்னா காசு வராது எல்லாம் சும்மா பொய்யுங்க நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க எந்த சாமியும் மனுஷனை எதுவும் செய்யாது அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும் நீங்கள் காளி தேவியை தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுக்கு அவங்கள பிடிக்கிறது இல்லை அம்பாளுக்கு உங்களை பிடிச்சாதான் நீங்கள் அவங்கள வழிபடவே முடியும் அவளருளாலே அவள்தாள் வணங்கி புரிஞ்சுக்கணும் அதனால எதுக்காக சொல்கிறோன்னா அந்த யமகண்ட நேரத்தில் கடைசி அரை நேரத்தில் விநாயகப் பெருமான மனசாரம் நினச்சிட்டு நீங்கள் மனசார என்ன நினச்சிக்கணும்னா எனக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுன்னு கேட்கணும் அந்த இடத்துல நீங்கள் என்ன பேசக்கூடாது அப்படின்னா எனக்கு ஃபுல்லாகவே தடையாகவே இருக்கே பிள்ளை போய் அவர்கிட்ட போய் ஓன்னு அழகக்கூடாது அவரையும் அழ வைக்கக்கூடாது ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா அழுகிறத விட சிரிச்சின் மனசுக்குள்ளே சந்தோஷமாக இருந்துட்டு எனக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை குடு விநாயகரே அப்படின்னு கேளுங்க அதே மாதிரி மகாகாளிகிட்ட என்ன கேளுங்கன்னா என்னை சுற்றி எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது அம்மா தாயே காளி நீ என்னை காப்பாற்றணும் நீ ஜெயிக்க வைக்கணும் மனசார கேளுங்க நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும் வேண்டுதல் வேண்டாமல் இல்லான்னு சேர்ந்தாருக்கு யாண்டும் விடும்பையில்லை இந்த பொத்தம்பொதுவான ஒரு உயர்நிலை பக்திக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிற மாதிரி இருக்கும் ஆனால் ஜெயிப்பீங்க பாருங்கள் உங்கள் லைஃப்பில் அதுக்கப்புறம் உங்களுக்கு பக்தி உள்ள ஒன்று வரும் அதுக்கப்புறம் உலகத்தில் எந்த சக்தியாலையும் உங்களை தடுக்கவே முடியாது அந்த என்லைட்மெண்ட் சில பேருக்கு பத்து நாளில் கிடைக்கும் சில பேருக்கு நூறு நாளில் கிடைக்கும் சில பேருக்கு வாழ்க்கை ஃபுல்லாகவே ரொம்ப லேட்டாக கிடைக்கும் நான் கிடைக்காதுன்னு சொல்கிறதுக்கு எனக்கு அருகதை கிடையாது அப்படிங்கும்போது சில பேருக்கு லேட்டா கூட கிடைக்கலாம் பட் இருந்தாலும் அந்த பக்திக்குள்ள போங்க சரணாகதி பக்திக்குள்ள போங்க மிகப்பெரிய மாற்றங்கள் உறுதியா உண்டு கண்டிப்பா தெய்வம் நம்மள கையை விடவே விடாது சொல்லுவாங்க இந்த கல்லடி பட்டாலும் படலாம் ஆனா கண்ணடி மட்டும் படக்கூடாது கந்திருஷ்டி வந்துட்டு அவ்வளவு மோசமானது அப்படின்னு சொல்லுவாங்க சோ கந்திருஷ்டி போகணும் அப்படின்னா என்ன மாதிரியான பரிகாரங்கள் வந்து செய்யணும் சார் என்ன அதுக்கு என்னதான் சொல்யூஷன் அது சத்தியமான உண்மைங்க இப்போ நீங்களே சொல்லுங்கள் யாரெல்லாம் கண் திருஷ்டியில் அடிபட்டுருக்கீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள் நான் ஃப்ரீயாக இருக்கும்போது நானும் எனக்கு தெரிஞ்ச ஷேர் பண்ணுறேன் அப்படிங்கும்போது கண்ணடி வந்து பெரியவங்க சொன்னதெல்லாம் உண்மைங்க கல்லால் வேணால் அடி வாங்கலாம் கல் கண் திருஷ்டியில் வாங்கூடா சில பெண்கள்லாம் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு நாள் படுத்து தூங்கிடுவீங்க அப்படின்னா முடியாமல் போயிடும் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் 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 நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க ஆசியா போய் என்னடா நான் பைக் வாங்கியிருக்கேன்டா அப்படின்னு சொல்லி பாருங்க அப்படியா அப்படின்னான்னு வச்சுக்கோங்க பைக் ரெண்டு நாள் ஆக்சிடென்ட் ஆயிரும் ஸோ இந்த மாதிரி சக்தி உள்ள நல்ல சக்தி உள்ளவங்களாம் எத்தனையோ பேர் இருப்பாங்க நான் சொல்கிறது பொறுத்துங்களா ப்ரமோஷனாக ஆயிடுச்சு எதனா மனசுக்குள்ளேயே நினைச்சுட்டு இருப்பான் இவனுக்கெல்லாம் ப்ரமோஷனா சூப்பர்ரா சூப்பர்ரா சூப்பரான்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க அந்த ப்ரமோஷனை டீ ப்ரமோட் பண்ணிடுவாங்க இந்த மாதிரி சக்தி உள்ள ஆட்கள்லாம் இருப்பாங்க ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அம்மாவாசை காலங்களில் நீங்கள் என்ன பண்ணணும்னா இது வந்து திருஷ்டியை போகக்கூடிய ஒரு கண்டிப்பான இது இந்த அமாவாசை காலங்கள்லயும் பண்ணிக்கணும் அமாவாசை இது ரொம்ப ஒரு கஷ்டத்துல நீங்க இருக்கீங்க அப்படின்னு சொன்னா அம்மாவாசையில இருந்து பௌர்ணமி வரைக்கும் ஒரு பதினஞ்சு நாள் நான் சொல்றதை தொடர்ந்து செய்யுங்க இல்லைங்க நான் தொடர்ந்து ஹேபிச்சுவலாவே நான் பண்ணிட்டே வந்துடுறேன் அப்படின்னா அமாவாசை காலங்கள்ல நைட் நேரத்தில் பத்துலேருந்து இருந்து பதினோரு மணி இது தாந்திரிக பூஜைங்கிறது நான் சொல்ற பூஜையெல்லாம் வந்து இந்த எளிமையாக பிச்சு போடுறதோ வெட்டி போடுறதெல்லாம் கிடையாது நான் சொல்றதெல்லாம் சுவாமி வழிபாடு நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும் தந்திரி பூஜைகள் இது சரிங்களா அப்படிங்கும் போது இதெல்லாம் மலையாள ரீதியாக நம்புதிரிகள் பண்ணுறது தந்திரிஸ் எங்களை மாதிரி தந்திரி குடும்பங்களில் வரக்கூடியவங்க செய்யக்கூடிய பூஜைகள் இதெல்லாம் சரியா அப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா தெற்கு திசை நோக்கி தெற்கு திசை நோக்கி அமர்ந்துனது பேர் யம திசைன்னு பேர் உடனே தெற்கு திசையில் வீடு இருக்கேன் அப்போ அது பிரச்சனை கொடுத்துருமா வாஸ்துபடி சரியில்லையுன்னு குழப்பக்கூடாது அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது தெற்கு திசையை நோக்கி உட்காந்துண்டு கருப்பு கம்புளியை போட்டுருங்க கருப்பு கம்புளியை போட்டுட்டு தெற்கு திசை போட்டு உட்காந்துண்டு அதில் ருத்ராட்ச மாலை பஞ்சமுகி ருத்ராட்ச மாலை எடுத்துக்கணும் அது பின்னப்படாமல் இருக்கணும் பின்னப்படாமல் உடையாத ருத்ராட்ச மாலை எடுத்துக்கோங்க இதை நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா மேல் நோக்கி உருட்டணும் இந்த நடு விரலையும் கட்டை விரலையும் இப்படி வச்சுக்கோங்க இதை மேல் நோக்கி இப்படியே உருட்டுங்க கீழ் நோக்கி அல்ல மேல் நோக்கி உருட்டுங்க யாரை நினைச்சு உருட்டணும் ஃபஸ்ட்டு விநாயக பெருமானம் உங்களுக்குன்னு ஒரு குருநாதர்கள் இருந்தாங்கன்னா அவங்க சொல்லி கொடுத்த மூல மந்திரங்களை மனசார நினைச்சு மனசுக்குள்ளேயே ஜபம் பண்ணி மேல் நோக்கி உருட்டுங்க அடுத்தது காசிலேந்து ராமேஸ்வரம் வரைக்கும் எத்தனை தெய்வத்தை நீங்கள் கும்பிட்டாலும் உங்கள் குலதெய்வத்தை கும்பிடாமல் இருக்கக்கூடாது குலதெய்வத்தை மனசார நினச்சி மேல் நோக்கி விட்டுங்க அதுக்கப்புறம் நீங்கள் யாரை மனசுக்குள்ளே நினச்சிக்கணுமா வாராகி தேவியை மனசுக்குள்ளே நினச்சிக்கணும் அதே மாதிரி நல்லா வேகமாக இருக்கக்கூடிய நவதுர்கைய மனசுக்குள்ளே நினச்சிக்கணும் பத்திரகாளிய மனசுக்குள்ளே நினச்சிக்கணும் நினச்சின்னே மேல் நோக்கி விட்டுட்டுங்க உங்களுக்கு தெரிஞ்ச மூல மந்திரங்கள் தான் மேல் நோக்கி விருட்டுங்க நூற்றி எட்டு ரூபா சொல்லலாம் இல்லை சொல்லலாம் இதை நீங்கள் சொல்லுங்கள் மந்திரமே தெரியலையா கவலையப்படாதீங்க உங்களுக்கு மனசுக்குள்ளே நினச்சிட்டு ஒரு ஐம்பத்தி நாலு ரூபா மா தாயை காளி நீ தான் காப்பாற்றுறோம் நீங்கள் தான் ஜெயிக்கணும் அதுவே மந்திரம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க ஸோ நீங்கள் எதை நினைத்து பண்ணுறீங்களோ அதுதான் மந்திரம் சரியா அப்போ இந்த இடத்துல நீங்கள் என்ன சொல்லக்கூடாது இவன் பாருங்க இவன் தான் எனக்கு திருஷ்டி வைக்கிறான் இவன் பேர் எக்ஸ் ஒய் இசட் இவங்களெல்லாம் நினைக்கக்கூடாது என்ன சுற்றி எனக்கு என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது அம்மா தாயே நீ தான் என்னை காப்பாற்றணும் நீ தான் ஜெயிக்கணும் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தையாக இருப்பாங்கங்க நேருக்கு நேராக நம்மகிட்ட சண்டை போடுவாங்க ஆனால் அவங்க பாத்தீங்கன்னா உண்மையாவே நல்லவங்களா இருப்பாங்க சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா விஷமாக இருப்பாங்க ஆனால் இப்போ ஆள் பார்த்தீங்கன்னா சாதுவா அப்படியே உட்காந்துருப்பாங்க ஸோ ஆளை பார்த்து தயவு செஞ்சு போடாதீங்க பார்க்க பளிச்சுன்னு இருப்பாங்க ஆனா பண்றதெல்லாம் வேற வேற வேலையா இருக்கும் பார்க்கறதுக்கு சில பேர் ரக்கடா இருப்பாங்க ஆனா ஆளுங்க ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க புரிஞ்சுக்கோங்க ஸோ அதனால நம்மளா யாரையும் கிளாஸிஃபை பண்ணக்கூடாது இந்த தாந்திரிக பூஜையில ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்க தெற்கு திசை நோக்கி செய்யும் பொழுது இதை நீங்க செஞ்சுக்கிட்டே வாங்க ஒருவேளை ரொம்ப கடுமையான பிரச்சனையில் இருக்கீங்கன்னா இதை நீங்க அம்மாவாசைல இருந்து பௌர்ணமி செய்கிறதுக்குள்ளேயே பல விஷயங்கள் மாற்றங்களை உணர்வீர்கள் இதெல்லாம் இந்த மாதிரி பூஜை எல்லாம் செய்யும்போது ஒரு குரு எடுத்து இந்த இது வீடியோ மூலமாக நம்ம உங்களுக்கு சொல்லியிருக்கோம் இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க பக்கத்தில் இருக்க காளி கோயில்லையோ சிவாலயத்துக்கோ போய் இது என்னுடைய குரு தட்சணை பத்து ரூபாயா இருக்கட்டும் நூறுரூவாயிருக்கட்டும் ஏன்னா குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது அதனால் இதுவே உங்களுக்கு ஒரு பரிகாரமாக நம்ம சொல்லி தரதுனால இதை எடுத்துன்னா குரு எடுத்து எவ்வளோ காசு இருக்கோ மனசார என்ன நினைச்சிட்டு இது என்னோடய குரு சொல்லி அதில் போட்டுருங்க அப்போ உங்களுக்கு சீக்கிரம் சித்தியாகும் அதில் நீங்கள் எவ்வளோ போட்டாலும் சரி ஒரு ரூபா போட்டாலும் சரி பத்து ரூபா போட்டாலும் சரி அதை சிவனுக்கோ இல்லை காளி கோயிலையோ போய் போட்டுட்டு ஒவ்வொரு பரிகாரம் நான் சொல்கிற பரிகாரங்கள்லாம் செய்யும்போது அந்த குருவுக்குள்ளே மரியாதை கொடுத்துட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா எந்த ஒரு விஷயமுமே ஜெயிக்குங்கிறத மாறுபட்ட கருத்தில் இதை நீங்கள் செய்யுங்க பெரிய மாற்றம் உறுதி